கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கடந்த நாட்களிலே நாம் வந்து பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள் என்பதை குறித்து நாம் தியானித்து கொண்டே வருகிறோம். அதாவது தேவன் விரும்புகிற பரிசுத்தம் என்னவென்று சொன்னால், நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கை எல்லாவற்றிலும் பரிசுத்தராய் இருங்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பதில்லை என்று சொல்கிறார். ஆனால் வேதத்தின்படி நம்ம பார்க்கும்போது ரோமர் மூன்றாம் அதிகாரம் பத்துலேருந்து இரு பன்னெண்டு வசனங்களை நாம் வாசித்தோம்னா, எல்லாரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். ஸோ பாவம் செய்யாத மனுஷன் ஒருவனும் இல்லை என்று பார்க்குறோம். அப்போ பரிசுத்தமாகிறது எப்படி அப்படின்னு சொல்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக நமக்கு காணப்படுது. மதங்கள் எல்லாம் நம்ம பரிசுத்தமாக மு முடியும் என்று சொல்லி முயற்சி செய்கிறார்கள். ஆனால் வேதம் சொல்கிறது பரிசுத்தவான் ஒருவனும் இல்லை என்று. சரி, நம்ம பரிசுத்தப்படுத்த முடியுமா என்று பார்த்தால், நான் இருதயத்தை சுத்தமாக்கினேன், பாவமற கழுவப்பட்டேன் என்று சொல்லத்தக்கவன் யார் என்று நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் அப்படி சொல்கிறது. அப்போ அப்போ தேவன் விரும்புகிற அந்த பரிசுத்தத்தை மனிதன் அடையாவிட்டால் தேவனை ஒருவனும் தரிசிப்பதில்லை என்று பார்க்கிறோம். ஸோ தேவன் செய்த காரியம் என்னவென்று சொன்னால், மனிதனை பரிசுத்தப்படுத்தும்படி அவர் தன்னுடைய குமாரனை கொடுத்து குமாரனின் பலியின் மூலமாக பரிசுத்தத்திலே நம்மை பூர்ணப்படுத்தினார். அதை தான் நான் எபிரேயர் பத்தாம் அதிகாரத்தில் பத்தாம் வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். என்னென்னா, இயேசு கிறிஸ்துடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். ஸோ பரிசுத்தத்தை நம்ம நம்ம பரிசுத்தவான்கள் ஆக்கப்படு பட்டவர்கள். ஏனெனில் பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை ஒரே பலியினாலே இவர் என்றென்றைக்கும் பூர்ணப்படுத்தியிருக்கிறார். By one offering he hath perfected for ever them that are sanctified. So பரிசுத்தமாகிறவர்களை தேவன் ஒரே பலியினாலே பூர்ணப்படுத்தியிருக்கிறார். இதை தான் நாம் வேதத்திலே பார்க்கணும். இதுதான் வேதத்தின் சத்தியம். அப்படி இருக்க நம்ம நம்மில் சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, தேவன் வந்து ஜஸ்டிஃபை பண்ணிட்டாரு, அவர் பலியாகி நம்முடைய அவருடைய இரத்தத்தை நமக்காக சிந்தி நம்மை பாவங்களை கழுவி ஜஸ்டிஃபை பண்ணார். சாங்டிஃபிகேஷன் நம்ம தான் முயற்சி செய்து நம்ம பண்ணணும். ஏன்னா வேத வசனங்கள் ரெண்டு கொரிந்தியர் ஏழு ஒன்றில் சொல்லுது, பரிசுத்தத்தை தேவ பய பயத்தோட பூர்ணப்படுத்துங்கள் என்று சொல்கிறது. பரிசுத்தமாக இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று சொல்கிறது. இந்த வ வசனங்களின் அடிப்படையிலே பரிசுத்தமாகுதலை பூர்ணப்படுத்த வேண்டும் என்று சொல்கிறார்கள். அது தேவனுடைய வழி அல்ல. தேவன் எதிர்பார்க்கிற இந்த பரிசுத்தம் எந்த அளவுக்கு உரியது என்று சொன்னால், நீங்கள் ஏன் அதை பரிசுத்தப்படுத்த முடியாது என்பதை முதலாவது அறிய வேண்டும். முதலாவது ஒரு டம்ளரில் வந்து பியூர் வாட்டர் எடுத்துங்க, அது ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் வாட்டர் அப்படின்னு வச்சுங்க. இனி ஒரு கப்பில் வந்து ஒரு சாக்கடை தண்ணி, முழுவதும் நல்ல சாக்கடை தண்ணி ஒன்று எடுத்து வச்சுங்க. இதை நம்ம சொல்லுவோம், இது பியூர் வாட்டர், அது டிஸ்டில் வாட்டர், கிளியர் வாட்டர் அப்படின்ட்டு நம்ம அந்த பியூர் தண்ணியை சொல்லுவோம். இந்த பக்கத்தில் இருந்து சாக்கடை தண்ணி சொல்லுவோம். சரி, சாக்கடை தண்ணியில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இந்த பியூர் வாட்டரோட கலப்போம். எழுபத்தஞ்சி ச பதமானம் பியூராக தான் இருக்குது. அதில் கலந்தாச்சுன்னா என்ன ஆகும்? அந்த தண்ணி வந்து என்ன சொல்லுவோம்? அது இம்பியூர் வாட்டர், அதெல்லாம் அசுத்தமான தண்ணி, குடிக்க ஆகாது என்று சொல்லி நம்ம வந்து அந்த தண்ணியை ஒதுக்குறோம். சரி, வேண்டாம், ஒரு தொண்ணூறு சதமானம் பியூர் வாட்டர் இருக்குது, அதில் பத்து சதமானம் சாக்கடை தண்ணி கலந்தால் என்ன சொல்லுவோம்? அது வந்து சாக்கடை தண்ணி தான் சொல்லுவோம். சரி, ஒரு பர்சன்ட் தான் அந்த அந்த சாக்கடை தண்ணி அதில் கலந்துருக்கும், தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் அது வந்து பியூராக இருக்குது அப்படின்னா அது பியூர் வாட்டர்னு சொல்லுவோமா? அது வந்து சாக்கடை தண்ணி அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ நம்ம அதே மாதிரி தான் பியூரிட்டி அப்படின்னு சொல்கிறது. ஆண்டவருடைய பியூரிட்டி அப்படின்னு சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் பியூர். அந்த பியூரிட்டி தான் அவர் அசெப்ட் பண்ணுவார். அந்த பியூரிட்டியை மனுஷன் பாவம் செய்யா செய்யாமல் இருக்கிறதுனால அடைய முடியல. பாவம் எல்லாம் செய்யாத மனிதர்கள் ஒருவனும் இல்லை என்று பார்க்குறோம். சரி, தன்னை தான் பரிசுத்தமாக்க முடியும்னா பரிசுத்தமாக்கவும் அவனால் கூடாது. ஆகையினால தேவனே அவர்களை வந்து பரிசுத்தப்படுத்துகிறார். இதை வந்து நாம் ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில் நம்ம வாசிக்கலாம். ஆறு பதினொன்று சொல்லுகிறதுனா, நம்ம பதினொன்று ஒன்பதுலேருந்தே பாருங்க. அநியாயக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று அறியீர்களா? வஞ்சிக்கப்படாதிருங்கள். வேசி மார்க்கத்தாரும் விக்கிர ஆராதனைக்காரரும் விபச்சாரரும் சுய புணர்ச்சிக்காரரும் ஆண் புணர்ச்சிக்காரரும் திருடரும் பொருளாசைக்காரரும் வெறியரும் உதாசீனரும் கொள்ளைக்காரரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை. உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாய் இருந்தீர்கள். ஆயினும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்கள் ஆக்கப்பட்டீர்கள்.
And such were some of you, but you are washed, but you are sanctified, but you are justified in the name of Lord Jesus and by the Spirit of our God. பார்த்தீங்களா, நம்ம வந்து இங்கே வந்து சாங்டிஃபிகேஷனும் அவர் தான் நம்மளை பண்ணுறார், அவர் நம்மை பூர்ணப்படுத்துகிறார். ஸோ இது இது எப்படி அஹ், இருக்கிறது, இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறபடி ஒரு அஹ், காரியத்தை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம மோடிஜி இப்போ வந்து பிரைம் மினிஸ்டராக இருக்கிறார். ஓ, கொஞ்சம் காலங்களுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி நா- நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை மன்மோகன் சிங் அஹ், பிரதமராக இருந்தார். மன்மோகன் சிங் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிக்கலை, பொலிட்டிக்கல் ஃபீல்டில் அவர் வந்து அஹ், பிரயாணம் பண்ணலை. அவர் வந்து அவரோட கேரியர் வந்து பொலிட்டிக்கல் பொலிட்டிஷியன் கிடையாது. அவர் ஒரு எக்கனாமிஸ்டாக இருந்தார், எக்கனாமி அட்வைசராக இருந்தார். கடைசியில் வந்து ரிசர்வ் பேங்க் கவர்னராக இருந்தார். ஆனால் மோடிஜி வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டியில் சேர்ந்து ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடியே கடினமாக உழைத்து அந்த அவர் வந்து எம்எல்ஏ ஆனார் குஜராத்தில். திருப்பி அங்கே வந்து சீஃப் மினிஸ்டர் ஆனார். மூணு முறை சீஃப் மினிஸ்டராக இருந்தார். அதுக்கு பிறகு தான் பிரைம் மினிஸ்டருக்கு அவரை நாமினேட் பண்ணாங்க. எலெக்ஷனில் அவர் ஜெயித்து அவர் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆனார். ஸோ இப்படி அஹ், தான் பிரைம் மினிஸ்டர் ஆக வேண்டும். ஒவ்வொரு மனிதனுக்கும் இது இந்த சான்ஸ் உண்டு. அவங்க ஏதாவது ஒரு பார்ட்டியில் ஜாயின் பண்ணி அந்த பார்ட்டியில் மேல்நிலைக்கு வந்து அவருடைய ஆட்சி ஆட்சி செய்யும்படி அவர் தேர்ந்தெடுக்கப்படுவானால் அவர் அந்த கட்சியின் மூலமாக அவர் அஹ், நாட்டினுடைய பிரதமராக முடியும். ஆனால் மன்மோகன் சிங் பிரதமர் ஆனது என்னவென்றால், அந்த அஹ், காலத்திலே காங்கிரஸ் ஜ- அஹ், ஜெயித்தது. ஆனால் காங்கிரஸில் தலைவியாக இருந்த சோனியா காந்தி அஹ், பிரதமராக பதவி எடுக்க முடியாத சூழ்நிலை வந்தது. அப்போது அவங்க வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் செலக்ட் பண்ணாங்க. ஆஹ் அவ அது- அப்போ மன்மோகன் சிங் அதில் செலக்ட் ஆனார். செலக்ட் ஆகி அவரை அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க, அவரை நாமினேட் பண்ணாங்க. அவரை தி- திருப்பி ராஜ்யசபா மூலமாக எம்பி ஆக்குனாங்க. ஆனால் வந்து அவரை நாமினேட் பண்ணி அவர் பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டார். இப்போ பிரைம் மினிஸ்டர் ரெண்டு பேரும் ஆ, ஆ, ஆகிறது. ஒரு ஆள் உழைத்து ஐம்பதோட உழைப்பின் மூலம் பிரைம் மினிஸ்டர் ஆகியிருக்கார். ஒருவர் ஒருவர் எந்த உழைப்பும் உழைக்கல, அவர் நான் பிரைம் மினிஸ்டர் நாமினேட் பண்ணப்பட்டு பிரைம் மினிஸ்டர் போஸ்ட்டுக்கு வந்துட்டார். இந்த இந்த பிரைம் மினிஸ்டர் போஸ்டாவது ஒரு ஒரு உழைச்சி அவர் வந்து அஹ், வரலாம். அது வந்து எல்லாருக்கும் அந்த ஆப்ஷன் இருக்குது. ஆனால் இந்த நாமினேட் பண்ணதில் இந்தியாவில் வந்து நூறு கோடி மக்கள் அந்த சமயத்தில் இருந்திருப்பாங்க. அந்த மக்கள் இப்போ நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்காங்க. இதில் உள்ள எ- எ- யாராவது ஒரு மனிதனுக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும். அது வந்து நாமினேட் பண்ணப்பட்டால் தான் அது கிடைக்கும். அது வந்து வெரி ரேர் சான்ஸ்.
அப்போ அதை ஒருவரும் பண்ண ம- முடியாது. அது என்றால் அ- இதாவது கிடைக்கும் சான்ஸ் இருக்குது. ஆனால் பரிசுத்தமாகிறது எந்த மனிதனாலும் கூடாத காரியம் என்று வேதத்திலே நிரூபிக்கப்பட்டிருக்குது. தன்னைதானே பரிசுத்தமாக்க ஒருவராலும் முடியாது, ஒருவராலும் கூடாது. அதனால தான் இயேசு கிறிஸ்துவை வந்து சொல்றார், நானே வழி, சத்தியம், ஜீவன், என்னை அன்றி ஒருவனும் பிதாவிடத்தில் வருவான். பிதா என்று சொல்லப்படும் போது கிறிஸ்தவர்களுடைய கடவுள் அல்ல. அவர் வந்து மனிதர்கள் நம்புகிறார்கள் கடவுள் என்று ஒரு சக்தி இருக்கிறது, ஒரு மனுஷ ஒரு பர்சன் இருக்கிறார், ஆஹ் அவருக்கு ஆள் உண்டு, ஆள் தத்துவம் உண்டு, ஆள் தத்துவம் இல்லை, அப்படி பல கொள்கைகள் இருக்குது. அவர் ஒவ்வொருவரை கடவுள் என்று சொல்கிறார். மேஜர் ரிலீஜியன்ஸ்க்கு ஹிந்துக்களே வந்து பிரம்மா கடவுள் என்று சொல்கிறார்கள், முஸ்லிம்கள் அல்லாஹ் கடவுள் என்று சொல்கிறார்கள், அஹ் யூதர்கள் யெகோவா கடவுள் என்று சொல்கிறார்கள், புத்தர்கள் அஹ், புத்தர் மதத்தில் புத்தர கடவுள் என்று நம்புகிறார்கள். இப்படி ஒரு நாலாயிரம் மதங்களில் யாரெல்லாமோ கடவுள் என்று அவர்கள் சொல்கிறார்கள். நம்ம வந்து அ- அவர்கள் சொல்லுகிற, அவர்கள் நினைக்கிற அந்த கடவுள், இந்த அண்ட சராசரத்தையும் உருவாக்கின கடவுள், அவர் வந்து பிதா என்று அஹ், நாம் அழைக்கிறோம். அந்த அதை தான் நாம் சொல்லுகிறோம். அந்த பிதாவிடத்தில் ஒரு மனிதனும், எந்த ஒரு மனுஷனும் இயேசு கிறிஸ்து அஹ், வழியாக தான் வர முடியும். ஏன் அப்படி சொன்னாருன்னா, இயேசு கிறிஸ்து முதல்ல தேவனுடைய வார்த்தை. அவர் வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த உலகத்தில் வந்து நம்முடைய பாவங்களை சுமந்து மனிதனாக வந்து அஹ், அவதரித்திருக்கலாம். ஆனால் அவர் தேவனுடைய வார்த்தை. தேவன் இருக்கும்போதே தேவனுடைய வார்த்தை இருக்கிறது. அதனால தான் ஆதியிலே என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த பிகினிங், அது கோடானு கோடி ஆண்டுகளாக இருக்கலாம், பல ஆ- ஆ- ஆயிரம் ஆண்டுகளாக இருக்கலாம், அல்லவட்டா அஹ், ஏதோ நீங்கள் நினைக்கிற இந்த பிகினிங், அந்த உலகம் தோன்றுவதற்கு முன்னாடியே ஆதியிலே தேவன் வார்த்தையாக இருந்தார். அந்த வார்த்தை மாம்சமாகி வந்தது தான் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து அவர் வந்து நம்முடைய பாவங்களை சுமந்து அவர் தன்னுடைய சரீரத்தை அதுக்காக பலியிட்டு பலியாகி இருக்கிறார். அந்த பலியின் விசுவாசிக்கிறது மூலம்தான் நாம் வந்து அஹ், பரிசுத்தத்தை அடைய முடியும். அந்த பரிசுத்தத்தை எப்படி அடைகிறோம்? தேவனே நமக்கு அந்த ப- பரிசுத்தமாக மாறுகிறார். அவர் நமக்கு பரிசுத்தமாக அஹ், வந்து விடுகிறார். ஸோ இந்த பரிசுத்தத்தில் வந்து எந்த வித்தியாசமும் கிடையாது. தேவன் பரிசுத்தராக இருக்கிறது போல நாமும் பரிசுத்தராக மாற்றப்படுகிறோம். ஏன் என்று சொன்னால் பாவத்துக்கு பாவத்தை எல்லாம் அவர் தீர்த்து விட்டார். ஆண்டவர் உலகத்தாரின் பாவத்தை எண்ணாமல், பாவம் செய்யாம ஒரு மனுஷன் இல்லை. யார் பாக்கியவான் என்று சொல்லும்போது, எவனுடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாது இருக்கிறாரோ, எவனுடைய ஆவியிலே கபடம் இல்லாது இருக்கிறதோ அவன் பாக்கியவான் என்று சொல்லி நம்ம பா- பார்க்கிறோம். முப்பத்தி ரெண்டாவது சங்கீதத்தில் எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாது இருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாது இருக்குதோ அவன் பாக்கியவான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்போ பாவம் செய்யாத, எவனுடைய பாவத்தை அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாது இருக்கிறாரோ அவன்தான் பாக்கியவான். எவனுடைய பாவத்தை கர்த்தர் எண்ணவில்லை, எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணவில்லை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவர் செலக்டிவா செலக்டிவா கிறிஸ்தவங்களுக்கு பாவத்தை மட்டும் எண்ணல, அவர் நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வேதம் சொல்லலை. வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், தேவன் அது என்னவெனில் அது என்னவெனில் தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தை ஒப்புவித்தார். இப்போ தேவன் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக நம்மை தே அவருக்கு ஒப்புரவாக்கினார். அப்படின்னா நமக்கும் அவருக்கும் இடையில எந்த பிரச்சனையும் இல்லை, பிரிவினை இல்லை என்று சொல்லி தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மூலமாக அவர் நம்மை ஒப்புரவாக்கி இருக்கிறார். அப்போ அந்த அந்த அதுக்கு முன்னாடி நம்முடைய நிலைமை எப்படி இருந்தது என்று சொன்னால், ரோமர் ஐந்தாம் அதிகாரத்தில் வேதம் சொல்லுகிறது, ஐந்து ஆறு ஐந்தாம் அதிகாரத்தில் ஆறாம் ஐந்தாம் வசனம் ஆறாம் வசனத்தில் பார்க்கும்போது, அன்றியும் நாம் பலனற்றவர்களாக இருக்கும்போது குறித்த காலத்தில் கிறிஸ்து அக்கிரமக்காரருக்காக மரித்தார். நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிற அரிது, நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான் ஆக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்க அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவருடனே ஒப்புரவாக்கப்பட்டோமானால் ஒப்புரவாக்கப்பட்ட பின் அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. அப்போ தேவன் நம்மை சத்துருக்களாய் இருக்கை, வேதம் சொல்கிறது அக்கிரமக்காரராக இருக்கையில், பாவிகளாய் இருக்கையில், பலனற்றவர்களாய் இருக்கையில், தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில், சத்துருவாக இருக்கும்போது தேவன் தம்முடைய குமாரனின் மரணத்தின் மூலமாக நம்மை அவருடன் ஒப்புரவாக்கினார். பாருங்க, இந்த எல்லா மனிதருக்கும் மீ மீட்பு வந்து இயேசு கிறிஸ்து மூலம் தான் வரும். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறார், இந்த சுவிசேஷத்தை எல்லா மனிதருக்கும் பிரசங்கிக்க வேண்டும். இது எல்லாருக்கும் உரிமை உடையது. இது வந்து மத மாற்றம் அல்ல. இது வந்து ஒரு நல் செய்தி, நல்ல செய்தி. அவங்க செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது. தேவனே நமக்கு பரிசுத்தமாய் மாறுகிறார். அந்த வழி. அதனால தான் இயேசு சொன்னார், நானே வழி, சத்தியம், ஜீவன், என்னை அன்றி ஒருவன் பிதாவிடத்தில் வரான். நீங்க நீங்க கடவுளா தொழுது கொள்கிற கடவுள் என்று நினைக்கிற கடவுளிடத்துல அந்த அண்ட சராசரத்தை கிரியேட் பண்ண கடவுள், அது வந்து நீங்கள் தப்பாக கூட ஏதாவது கடவுள் நம்பிக்கலாம். நாங்கள் சொல்லுற அந்த கடவுள் அகிலத்தையும் படைத்தவர், ஆதி முதல் இருக்கிறவர், அவர் உலகம் தோற்றுவதற்கு முன்னாக இருக்கிறவர், நாட்கள் தோன்றுவதற்கு முன்னாகவே அவர் உருவாக்கப்பட்ட அவர் இருக்கிறவர், அவருக்கு தொடக்கம் இல்லை முடிவும் இல்லை, அல்பாவும் ஒமேகாவும் இருக்கிற அந்த கடவுளை நீங்கள் சொல்லுகிறீர்கள் என்றால் அந்த கடவுளிடத்தில் அந்த பிதாவிடத்தில் இயேசு கிறிஸ்துவை அன்றி ஒரு மனிதன் வர முடியாது. வானத்தின் கீழே பூமியின் மேலே நாம் ரட்சிக்கப்படுவதற்கு இயேசு கிறிஸ்து நாமமே அல்லாமல் வேறு நாம கட்டவில்லை கட்டளையிடப்படவில்லை. அதனால தான் இந்த பாவ மன்னிப்பையும் மனம் திரும்புதலையும் குறித்து எருசலேம் தொடங்கி பூமியின் கடைசி பரியந்தமும் பிரசங்கிக்க சொன்னார். இதை வந்து பிரசங்கிக்கிறது தான் கிறிஸ்தவருடைய வாழ்க்கை. மற்றபடி ப பணம் கொடுத்து காசு கொடுத்து அவங்கள மதம் மாற்றுகிறது அல்ல. அப்படி சில வேளை அவங்களுக்கு சில உதவிகளை அவங்க செய்திருப்பாங்க, அதை வந்து நீங்கள் வந்து கொச்சப்படுத்தி பேசுகிறாங்க, அதை கொடுத்து மதம் மாற்றுறாங்க. அப்படி யாரும் மனம் மதம் மாற மாட்டாங்க. அவங்க வந்து மனப்பூர்வமாய் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாவிட்டால், விசுவாசிக்காவிட்டால் அவங்க மதம் மாறினாலும் தேவனுடைய பிள்ளைகளாக முடியாது, அவர் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே வர முடியாது. ஆகையினால மனப்பூர்வமாய் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறவர்கள் தான் அவர்கள் வந்து தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பார்கள். அதற்காக நம்ம மதம் மாற வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இந்த நற்செய்தியை உலகமெங்கிலும் நாம் பிரசங்கிக்க வேண்டும். ஆனால் ஒருவரையும் கம்பல் பண்ணக்கூடாது. கம்பல் பண்ணால் அதனால அவங்க ரட்சிக்கப்பட மாட்டாங்க, அவங்க தேவனுடைய பிள்ளையாக மாற மாட்டாங்க, அவங்க தேவனுடைய ராஜ்யத்துக்கு வர முடியாது. மனப்பூர்வமாய் அவன் விசுவாசிக்க வேண்டும். எனக்காக பலி செலுத்தப்பட்டு விட்டது, அந்த பலியினாலே நான் பரிசுத்தமாயிருக்கிறேன், பரிசுத்தத்திலே பூர்ணமாக்கப்பட்டிருக்கிறேன் என்பதை விசுவாசிக்கும் போது நாம் அந்த அந்த பலியினால் வருகிற நன்மையை, மேன்மையை நாம் கடவுளின் பிள்ளைகளாக மாறுகிறோம். அருமையான தேவனே, தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் வந்து பரிசுத்தமாகுதல் நம்ம வந்து அழுகிறதுனாலேயோ, உபவாசம் போடுகிறதுனாலேயோ, கண்ணீர் வடிக்கிறதுனாலேயோ, கோயிலுக்கு காலில் நடந்து போகிறதுனாலேயோ, நிறைய காணிக்கை குடிக்கிறதுனாலேயோ, வந்து எந்த வித தியாகங்களை நம்ம செய்கிறதுனாலேயோ, மொட்டை அடிக்கிறதுனாலேயோ, ஒன்றுலேயும் நம்ம வந்து பாவத்துக்கு புண்ணியத்தை தேட முடியாது, பாவத்துக்கு பரிகாரங்களை தேட முடியாது, நாம் பரிசுத்தமாக முடியாது. இல்லாவிட்டால் மந்திரங்களை ஆயிரம் தடவை பத்தாயிரம் தடவை சொல்கிறதுனால நம்ம பரிசுத்தமாக முடியாது. பரிசுத்தமாகிறதுக்கு ஒரே வழி கர்த்தர் வைத்திருக்கிறது என்னவென்று சொன்னால், நாம் நமக்காக செலுத்தப்பட்ட பலியை விசுவாசிக்க வேண்டும். பாவம் செய்து விடுவோம் என்று சொன்னால் நாம் அந்த ப பலியை கிளைம் பண்ணி தான் பரிசுத்தமாக வேண்டும். நாம் வந்து இனிமேல் ஆ, கடவுளிடத்தில் போய் மன்னியும் என்று கேட்க வேண்டியதில்லை. அவர் மன்னிப்பை நமக்கு அருளியிருக்கார். நாம் மனம் திரும்ப வேண்டும் என்பதுதான் முக்கியம். மன்னிப்பு வந்து வழங்கப்பட்டு விட்டது. ஹியூமனிட்டிக்கு, எல்லா மனிதருக்கும் மன்னிப்பு வழங்கப்பட்டு விட்டது. அதை சுதந்திரிக்க நாம் நாம் பாவி என்பதை உணர்ந்து மனம் திரும்பி வந்தால் மட்டும்தான் நம்ம வந்து இதை சுதந்திரிக்க முடியும். மனம் திரும்பாதவர்கள் ஆ, அவங்க வந்து நித்திய ஆக்கினை தீர்ப்புக்கு நேராக தான் போவாங்க. இயேசு கிறிஸ்து வந்து பலியாகியிருக்கிறதுனால அவங்க வந்து ப- அஹ், பரிசுத்தமாக மாட்டாங்க. அவங்க வந்து மனம் திரும்ப வேண்டும். இந்த மனம் திரும்புதல் இல்லாத சுவிசேஷத்தை இன்னைக்கு ஒரு சிலர் பிரசங்கிக்கிறாங்க. நீங்கள் அந்த சுவிசேஷத்தை நீங்கள் ந நம்பாங்க. அது சுவிசேஷம் இல்லை, அது வந்து நம்ம நற்செய்தி இல்லை, அது வந்து துர்ச்செய்தி. அது உங்களோட வாழ்க்கையை கெடுத்து குட்டிச்சோறாக்கி அஹ், கிறிஸ்தவர்கள் என்று சொல்வார்கள். ஆனால் அவருடைய வாழ்க்கையின் மூலமாக அந்த காரியத்தை நாம் பார்க்க முடியாது. ஆண்டவர் நம்மை ஆஹ், ஆவியிலே பரிசுத்தப்படுத்தி விட்டார். அதுதான் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள். நம்ம மனதையும் நம்முடைய சரீரத்தையும் நம்ம ஆஹ், மறுரூபமாக்க வேண்டும். மனம் புதிதாகனாலே மறுரூபமாகுங்கள். அப்படி அப்படி செய்யும்போது நம்முடைய சரீரத்திலும் உள்ளான இ- இருக்கிற அந்த பரிசுத்தம் நமக்கு வெளிப்படும். நம்ம அந்த பரிசுத்தவான்கள் என்பதை அஹ், மனிதர்கள் கண்டு கொள்வார்கள். அவர்கள் தேவனை துதிப்பார்கள். இயேசுவை போலவே நாம் அஹ், இருப்போம். கர்த்தர் இந்த வார்த்தைகளாலே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.